விதிகளை மீறி பட்டாசு ஆலை உற்பத்தியில் ஈடுபடுபவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதை வரவேற்கிறோம் என சிவகாசி பட்டாசு உற்பத்தியாளர் சங்க தலைவர் கணேசன் தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் தமிழ்நாடு பட்டாசு உற்பத்தியாளர்கள் சங்க தலைவர் கணேசன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், விபத்து இல்லாமல் பட்டாசுகளை உற்பத்தி செய்ய உறுதிமொழி எடுத்துள்ளோம் என்றும், தவிர்க்க முடியாத நிலையில் சில நேரங்களில் இதுபோன்ற பெரிய அளவிலான விபத்துகள் நடக்கிறது என்றும் தெரிவித்தார். மேலும் விதிகளை மீறி பட்டாசு உற்பத்தியில் ஈடுபட்டால் மட்டுமே விபத்துகள் நடக்கிறது என கூறிய அவர், விதிகளை மீறுபவர்கள் மீது அரசு எடுக்கும் நடவடிக்கைகளை வரவேற்பதாக தெரிவித்தார்.
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணணும். நமக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் நிறைய சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் நமக்கு வந்து விபத்துகள் அப்படின்னு ஏற்படுற பொழுது பொதுமக்கள் மத்தியில் வந்து தொழிலுக்கு வந்து ஒரு களங்கமான பெயர் ஏற்படுகின்றது. இதை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து துடைத்தெடுக்கணும். இந்த விஷயங்களை வந்து நாங்கள் அசோசியேஷன்ஸ் இன்றைக்கி வந்து டிப்மா, டான்ஃபார்மாவாக இருக்கலாம், எல்லாருமே பார்த்திங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக நாங்கள் வந்து எங்கள் ஃபோர்மென்ஸ்க்கு, எங்கள் ஆக்குபையர்ஸ்க்கு எல்லாருக்குமே இந்த விஷயங்களை வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நாங்கள் வந்து இன்னும் எந்த விதமான ஒரு விபத்து இல்லாத ஒரு தொழிற்சாலையாக இந்த பட்டாசு தொழிலை கொண்டு போவோங்கிறத உறுதி கூறுறோம். நம்ம வந்து வேலை வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காக விபத்துகள் இல்லாத ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்தாத்தேன் இந்த தொழிலுக்கு வந்து ஒரு மரியாதை இருக்கும் அப்படிங்கிறத எங்கள் ஒவ்வொரு ஆக்குப்பையர், எங்கள் ஒவ்வொரு லைசன்ஸிக்கும் தெரியும். ஆனாலும் விபத்துகள் வந்து கொஞ்சம் தவிர்க்க முடியாத நேரங்களில் இந்த மாதிரி நடந்துருது.